முத்து ஆ கேளுங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூறுரூவா முத்து எழுதிங்க. ஃபர்ஸ்ட் இடத்த ஆமாம் ஆமாம்.
ஒரே இடத்த அவருக்கு அண்ணன் கிடைச்சாரு.
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது ரூபா முத்து.
இரநூறு ஐட்டம் இருக்குண்ணே. இது
கேளுங்க. நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எழுபது. பேர் சொல்லுங்க. அர்லாந்து. அர்லாந்து. கேளுங்க. நானூறுரூவா, நானூறுரூவா ராஜி. இந்த கெண்டை நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. கேளுங்க.
மாமா மாமா மாமா
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறுரூவா. மாமா பேர் எழுதுங்க.
மீரா
மீரா மாமா, மீரா மாமான்னு எழுதாதிய.
மீரா தான் போட்டிருக்கு.
சரி, மீரானே எழுதுங்க.
அடுத்து பார்த்துக்கலாம்.
ஆ கேளுங்க கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே எழுதுங்க.
முந்நூற்றி ஐம்பது யாரு?
ரிஃபாயாங்க.
ரிஃபாயா?
ஆமாம். கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறுரூவா. நீங்கள் எடுங்கண்ணே.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா பேர்.
உங்களுக்கு வேணாம்ல? இந்தா பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் என்ன உங்களுக்கு?
பெஞ்சமின் பெஞ்சமின்.
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா. வாங்க, நல்லா இருக்கீங்களா?
முந்நூற்றம்பது பேர்
முந்நூற்றம்பது ரிஃபானா?
ரிஃபான்.
கேளுங்க. முந்நூறுரூவா, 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 முந்நூறு, முந்நூறுரூவா பிடிங்கண்ணே.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா என்ன எனக்கு வழி விடுங்களே.
முந்நூறுரூவா பேர்.
பேர் சொல்லுங்கண்ணே. ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
இந்த இருக்கு, கீழே கீழே இருக்கு.
போடு போடு.
இந்த இடையில நிற்கிதுல சரக்கு.
கேளுங்க. ஐநூறுரூவா இல்லைங்க. ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, அறநூறுவா, அறநூற்றி பத்து, அறநூற்றி இருபது, அறநூற்றி ஐம்பது ரூபா. ஆத்தங்குடி மாமா எழுதிங்க.
ஆத்தங்குடி மாமா இல்லைங்க.
ஆத்தங்குடி எங்க மாமா? வலி வலி போட்டுங்க.
சாக்காக சண்டை போட முடியுமா?
கேளுங்க. அறநூறுவா, அறநூற்றி பத்து, அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது, அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி அறுபது, அறநூற்றி எழுபது, எழுநூறுபா முத்து.
எவ்வளவு?
தானே விடு. கேளுங்க.
விலை மீன் கிடக்கு.
ஐம்பது ரூபா, அறுபது, எழுபது, எழுபது, எழுபது ரூபா கம்பெனி. நான் எடுத்துக்கிறேன் போங்க. இந்தாங்க மாமா, உங்களுக்கு இல்லாத சரக்கு இல்லை. ஆ கேளுங்க.
இந்த சாக்கு
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, எழுபது, முந்நூற்றி எழுபது ரூபா. நீங்கள் எடுங்கண்ணே.
சாக்கு கொண்டாந்து போட்டா வச்ச சாக்கு. யாஜானா
பேர் சொல்லுங்கண்ணே, பேர் சொல்லுங்கண்ணே.
பேருண்ணா
அண்ணே
கேளுங்க.
யாஜான்
முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது எடுங்க.
காக்கா திட்டுது.
ஆமாம், ஆத்த முடியுமாமா?
முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பதா?
எவ்வளவு? ஆ காக்கா இங்கே எவ்வளோ காக்கா? ஐநூறுரூவா தந்தியில எழுதிட்டா.
முந்நூ முந்நூற்றி
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூறுரூவா, முந்நூறுரூவா. மீரா மாமா எழுதுங்க.
அண்ணே இங்கே இருக்கட்டுமா?
அது முந்நூற்றி எழுபதுங்க இருக்கு. யாஜானுக்கு அடுத்து
ஆமா ஆமா.
கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூறுரூவா, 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 ரெண்டே நானூறுரூவா. நீங்கள் எடுங்கண்ணே. உங்கள் பேர் சொல்லிருங்க. ஷாஜகான். கேளுங்க. முந்நூறுரூவா, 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 முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது. ஆத்தங்குடி மாமா. ஏ ஆத்தங்குடி மாமா இங்கிட்ட எழுதிருங்க. காக்கா பேரை மாத்திருங்க காக்கா. ஆத்தங்குடி மாமா.
மீரா மீரா
ஆமா. ஆ மீரா இல்ல, ஆத்தங்குடி மாமா.
ஆ மீரா ஆத்தங்குடி
சரி இப்போ ஆ
இபு அது பிரிச்சு பாத்துக்கிறீங்க கரெக்டா.
பிரித்து பார்த்தீங்கன்னா கணக்கா படிங்க.
கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா.
மூணு
ஆத்தங்குடி மாமா.
ஆனா வீடியோ எடுக்கல கரெக்டா ஆப்போசிட்ல போய் நிக்கிறா
முந்நூற்றி முந்நூற்றி அறுபதா?
முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி
ஆ ஆ
எல்லா வீடியோல நீ நிக்கிற, எல்லா மார்க்கெட்ல நீ
எழுபது ரூபா. இந்த இங்க எழுதிருங்க.
ஆ கேளுங்க.
அது பாட்டு போடுப்பா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது. நீங்க பிடிங்க மாமா.
உயிர் மீன் வாங்கி சாப்பிடுங்க.
உங்க பேரு காக்கா?
முந்நூற்றி அறுபது எவ்வளவு?
முந்நூற்றி அறுபது இஃபாயா
இஃபாயாவா? இஃபாயா
என்ன ஒண்ணு கேளுங்க.
இல்லையா?
முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது ரூபா. மாமா கேளுங்க. மீரா மாமா
முந்நூற்றி எண்பது.
திருப்பத்தூரம்.
இருங்க. ஐநூறுரூவா இருந்திருக்கீங்க. எவ்வளவு உங்களுக்கு? இந்த வாரம் இருங்க.
தம்பி கேள்வி.
ஐநூறுரூவா இருந்திருக்கா காக்கா? உங்க பேர் என்ன?
முந்நூற்றி எழுபது சாவுலு.
சாவுலுக்கு வர எவ்வளோ காக்கா?
முந்நூற்றி எழுபது.
முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூறுரூவா.
ம் இந்த வரேன், கொஞ்சம் இருங்க.
மாமா மீரா மாமா எழுதுங்க. முந்நூறுரூவா. ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது. இந்த அண்ணன் பேர் எழுதுங்க. ஷாஜகான்.
முந்நூ
முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது,
ஐம்பது ரூபா போடுவாமா? முந்நூறு முந்நூறு முந்நூறு.
யாரு?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ முந்நூறு போடுங்க.
இல்லை மாமா பெருசு.
முந்நூறு.
இந்த வரேன்.
ஓ யாரு?
நீர்
மீரா மாமா தான். கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறுரூவா மாமா போங்க.
முடிஞ்சா என்னப்பா?
ஏன்னா இந்த வந்துட்டானே.
எவ்வளோ நேரம் நிற்கிறது? யாரு?
இது நானூறுரூவா.
டிடி.
ம்
சரி, இது யாரு?
கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா பன்னிரெண்டு,
ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வாங்கிக்கிறங்க. ஆ
ஆயிரம் ரூபா பன்னிரெண்டு. கேளுங்க. ஐநூறுரூவா கேளுங்க. ஐநூறுரூவா, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா முத்து. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது.
நெல்லுப்பா, இருப்பா.
எங்கண்ணே
என்ன அதுக்குள்ள என்ன போடுமுன்னா விடு.
கேளுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறுரூவா, முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா நீலாண்ணே. கேளுங்க. எழுநூறுபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது சாஜாண்ணே.
எழுநூற்றி
எழுநூத்தி அறுபது.
இந்த பில் எடுத்து கொடுங்க. ராஜேஷ் ஆயிரம்
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. அவருக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துருங்க.
யாருக்கு? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதா?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது இருந்தாங்க.
முந்நூற்றம்பது.
இந்தா ஆ கேளுங்க கேளுங்க.
கொடுத்தா அப்புறம் பிடிப்போம்.
எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது.
அப்புறம் பிடிச்சிருவோம்லாங்க.
ஆ எடுத்து வாங்க.
தொள்ளாயிரத்தி அறுபதா?
வசந்த். ஆ
ஆமாம் ஆமாம், அவருக்கு வாங்கி கொடுப்பா, வெளியாளுக்கு வாங்கி கொடுக்குறாரு.
கேளுங்க. எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம் ரூபா. புதுக்கோட்டை ஆனந்த், புதுக்கோட்டை ஆனந்த்.
அதான் படுவா.
இது வந்து கிராக்கி வந்துருச்சு. போட்டியில கேளுங்க, போட்டியில கேளுங்க, எல்லாம் நல்லா கேளுங்க கேளுங்க.
போட்டியில் கேளுங்க. ஏன்
இரநூத்தி ஐம்பது, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, நானூறு, நானூறு ரூபா மாமா. ஆத்தங்குடி மாமா.
எடுக்க முடியலையே. ம் ம்.
ஆ.